இப்ப இந்த இடத்துல நிக்குது சாது இங்க பாரு. சாது அனுப்பிவிடுப்பா, சொல்லி அனுப்பிவிடுங்க,
போலாமா? சத்தமா. ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து உண்மையாகவே வந்துட்டு ஒரு நெகிழ்வான நாள்.
சொல்லி அனுப்பிவிடுங்க.
என்னென்னு கேட்டிங்கன்னா, கேப்டன் சாருடைய அந்த ஓராண்டு நினைவு நாள் இன்றைக்கி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கலந்துக்கிறதுக்கு.
இப்ப அந்த செல்ஃபி எடுக்கிற பொதுமக்கள் அப்படியே போக சொல்லுங்கப்பா கொஞ்சம்,
பொதுவாக நம்ம நிறையா கோயிலுக்கு போவோம், மன திருப்தி ஏற்படும். பட் இந்த கோயிலுக்கு வந்தால் தான் வயிறும் நிறையும் அப்படின்ற மாதிரி. அதனால தான் வந்து அந்நியார் வந்து இந்த இது வந்து கேப்டன் ஆலயம் அப்படின்னு
தயவு செஞ்சு போங்க. இப்ப பேசுங்க, பேசுங்க,
வாசல்ல யாரும் நிக்காதீங்கன்னா, அங்க யாரும் நிக்க வேணாம், தயவு செஞ்சு வந்துருங்க.
மாற்றிருக்காங்க. ஒரு நடிகராக இன்றைக்கி வந்து இங்கே வந்திருக்கேன், ஒரு நடிகரை பார்க்குறதுக்கு.
ஏன்னா அங்க யாரு அண்ணா,
சாது அனுப்பிவிடுப்பா.
பெரிய நடிகர்.
ஏன்னா அங்க உட்கார்ந்தா எல்லாருமே உட்காருவாங்கன்னா கொஞ்சம் தயவு செஞ்சு
இவர்கிட்ட இருந்த ஒரு பெரிய அனுபவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிவாஜி
பேசுறது அனுப்பிவிடு, எல்லாத்தையும்
வந்துருங்க,
சாருடைய
பேசு.
தயவு செஞ்சு வந்துருங்க.
டெத் அப்போ இவர் தனி ஒரு
தயவு செஞ்சு யாரும் நிக்க
நம்ம
மனுஷனாக இருந்து
கூடாது.
கட்சிக்காரங்க யாரும் உள்ள இருக்க வேணாம், தயவு செஞ்சு வந்துருங்க.
அவ்வளோ க்ரௌடை சமாளித்து போனாங்க. அது இவரால் மட்டும் தான் முடியும். அதனால தான் இவரை கேப்டன் சொல்கிறாங்க. இங்கே வந்தது, இந்த இதில் கலந்தது ரொம்ப சந்தோஷம்.
எப்ப அனுப்பிவிடுப்பா இதெல்லாம். ஏப்பா இவ்வளவு பேர் நிக்கிறாங்க?
Thank you. அவர் ஆத்மா எப்பயுமே சாந்தி அடையும், நல்லபடியாக இருப்பார். Thank you.
ஏன்னா அங்க யாரும் இருக்காதீங்க, தயவு செஞ்சு எல்லாம்.